இடுப்பு வலி இடுப்பில் எலும்பு தேய்மானத்தினாலேயோ, இடுப்பில் ஜவ்வு வீங்கி ஜவ்வு விலகி ஜவ்வு தொத்திட்டு இருக்கிறதுனாலையோ, இல்லை நரம்பு அழுத்திட்டு இருக்கிறதுனாலையோ வரலாம். மோஸ்ட்லி அதுக்கு மெடிக்கல் டேர்ம்ஸில் என்னன்னா lumbar spondylitis, lumbar spondylosis, lumbosacral strain. வெறும் ஸ்ட்ரெயின் தான் ஆயிருக்கும், அதுவே நல்லாவே வலிக்கும். அதை தவிர டிஸ்க் பல்ஜ் L3 L4, L4 L5, L5 S1 இடையில ஜவ்வு வீங்கிறது டிஸ்க் பல்ஜு, இல்லை ஐவிடிபி இன்டர்வெர்டிபிரல் டிஸ்க் ப்ரொலாப்ஸு, இல்லைன்னா டிஸ்க் ப்ரொட்ரூஷன் ஜவ்வு தொத்திட்டு இருக்கிறது. இதை தவிர என்னன்னு கேட்டிங்கன்னா சயாட்டிக்கா, சயாட்டிக்குங்கிற நரம்பு இடுப்பில் ஆரம்பித்து பெட்டெக்ஸ் தொட வழியாக வந்து காலில் முழங்காலுக்கு சைடில் ரெண்டாக பிரியுது. Anterior tibial nerve, lateral peroneal nerve ரெண்டாக பிரிஞ்சு காலோட வெளி சைடு லேட்ரல் சைடில் போயிட்டு அப்படியே பாதத்தில் அஞ்சாக பிரிஞ்சு பிளான்டார் நர்வ்ஸாக போகுது. அது அமுத்துனாலும் எங்கே வேணாலும் வலிக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இன்றைக்கி அதுக்குண்டான எக்ஸசைசஸ் நான் சொல்லித்தரேன். இதை தவிர என்னன்னு கேட்டால் இடுப்புல இருந்து அந்த மாதிரி போகிறது சிம்டம்ஸ் என்னென்னவா இருக்கலாம்னா, காலையில் பெட்டை விட்டு எந்திரிச்சா இடுப்பில் வலிக்கிறது, இல்லை ரொம்ப குனிஞ்சி வேலை செஞ்சால் வலிக்கிறது. அதை தவிர வந்து இடுப்புல இருந்து வலி இடுப்போடு நிற்காம கொஞ்சம் நடுவில் வலிக்கிறது, சைடில் இடுப்போட பெட்டெக்ஸோட மேல் சைடில் வலிக்கிறது, அப்புறம் பெட்டெக்ஸில் வலிக்கிறது, அப்புறம் தொடையில் பின்னாடியோ தொடையில் அந்த ஏரியாவில் வலிக்கிறது, சில சமயம் அப்படியே ரேடியேட் ஆகி காலுக்கு கெண்டை காலுக்கு பாதத்துக்கெல்லாம் வலி வர்றது, பாதத்தில் விரல் மரமரப்பு வர்றது, இதெல்லாம் அதோட மெயின் சிம்டமாக இருக்குது. இது தவிர சயாட்டிக்கா இருக்கிறவங்களுக்கு அதிக தூரம் நடக்க முடியாது, கொஞ்சம் தூரம் நடந்தாலே வலிக்க ஆரம்பிச்சிரும். இதை தவிர வந்து காலில் எரிச்சல் வர்ற மாதிரி பேர்னிங் சென்சேஷன்லாம் வரும். இது மாதிரி நிறையா டைப்பாக வலிக்கும்னு வச்சுக்கோங்களேன், டிஃப்ரெண்ட்டாக. சிலருக்கு அதிகம்னா நடந்தால் தான் வலிக்கும், சிலருக்கு சைக்கிள் ஓட்டினா நல்லாவே இடுப்பு வலி வரும், சிலர் டூ வீலரில் அதிக தூரம் போனால் வலி வந்துடும், சிலருக்கு வந்து குனிஞ்சு வேலை செஞ்சு வெயிட் தூக்குனா அதில் வலி வரும், சிலருக்கு ரெஸ்ட்டில் இருந்தாலே வலி வந்துடும். ரெஸ்ட்டில் தான் இருப்பாங்க ஆனாலும் வலிச்சுட்டே இருக்கும் எந்நேரமும், அது இன்னும் கொஞ்சம் அந்த சிம்டம் சிவியரிட்டி ஆயிருந்திருக்கும். இந்த மாதிரிலாம் இருக்கிறப்போ ஒரு குறிப்பிட்ட எக்ஸசைஸு டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணால் நல்லாவே குறையும். என்னென்ன டூஸ் அண்ட் டோன்ட்ஸ்னு இப்போ சொல்கிறேன். டூஸ் அண்ட் டோன்ட்ஸ்னால் என்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறேன். என்ன செய்யணும்னா, ஸ்பாஞ்ச் மெத்தையில் படுக்கக்கூடாது, சோஃபாவில் கவுத்து கட்டல் டேப் கட்டல் அந்த மாதிரி எந்த இடத்துலையும் படுக்கக்கூடாது. தரையில் பாய் போட்டோ இரும்பு கட்டலில் மரக்கட்டலில் சும்மாவோ படுக்கலாம். அதை தவிர என்னன்னு கேட்டால் ஒரு ஃபேமான மெத்தை, அதாவது என்ன மாதிரி மெத்தைன்னு கேட்டிங்கன்னா ஆர்த்தோபெடிக் மேட்ரஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி மெத்தையோ இல்லை வந்து அதில் லேட்டக்ஸ் ரப்பர் ரெண்டு லைட்டாக இருக்கிறதுக்காக அந்த ஹீட் வராமல் இருக்கிறதுக்காக அதை போட்டு படுத்துக்கலாம். ஒரு லேட்டக்ஸ் கூட கம்மியாக போடணும், 2 இன்ச்சு தான் போடணும். கீழே வந்து 5 இன்ச்சுக்கு மேலே அந்த ஆர்த்தோபெடிக் மேட்ரஸ் போட்டுக்கலாம். அந்த மாதிரி போட்டு, இது orthopaedic mattress with latex rubber, இப்போ நான் உட்காந்துருக்கிறது படுத்திருக்கிறது. ஸோ இந்த மாதிரி வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். மெத்தை கண்டிப்பாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி போட்டுட்டு என்ன பண்ணலான்னு கேட்டால், படுக்கிறப்பவும் டைரெக்டாக படுக்கக்கூடாது, மல்லாந்து சைடில் திரும்பி படுக்கணும். எந்திரிக்கிறப்பவும் சைடில் திரும்பி எந்திரிக்கணும். டூ வீலர் அதிகமாக டிரைவ் பண்ணக்கூடாது. 30-40 கிலோமீட்டருக்கு மேலே ஓட்டுறதெல்லாம் ஸ்பைனல் கார்டுக்கு நல்லது கிடையாது. ஓட்டினாலும் டூ வீலரில் இந்த எலக்ட்ரிக் டூ வீலர் இருக்குல்ல, அது ஓட்டலாம், இல்லை கார் ஓட்டலான்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப உட்கார்ற நேரத்தை முடிஞ்சப்பெல்லாம் படுத்துக்கிட்டு ஒரு செல்ஃபோனே பார்த்தாலும் படுத்துட்டு பாருங்கள். படிக்கிறதா இருந்தால் கூட டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் ஸ்டாண்டெல்லாம் இருக்குது, அந்த மாதிரி பண்ணலாம். இப்போ சாஃப்ட்வேர் இன்ஜினியர் அந்த மாதிரி இருந்தால் லேப்டாப் ஸ்டாண்டு கூட படுத்துட்டு பார்க்குற அளவுக்கெல்லாம் வந்திருக்கு அமேசானில். ஸோ அந்த மாதிரி பார்த்து அந்த மாதிரிலாம் வாங்கி அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணிவிட்டு வேறு என்னென்ன பண்ணலான்னா, ரொம்ப சாஃப்ட் செப்பல் யூஸ் பண்ணலாம், வீட்டுக்குள்ளே ஒன்று வெளியில் ஒன்று. அதை தவிர நீங்கள் என்ன பண்ணலான்னா, ரொம்ப சிட்டிங் ஜாபில் இருந்தால் இடையில இடையில எந்திரிச்சு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலாம். இதெல்லாம் பண்ணலாம். இது தவிர உணவில் என்னன்னு கேட்டிங்கன்னா, குக்கரில் சமைக்கிறது, அலுமினிய பாத்திரத்தை அவாய்ட் பண்ணுங்கள். நார்ச்சத்து இருக்கிற உணவு எடுத்துக்கோங்க. அதை தவிர தண்ணி வந்து 3-4 லிட்டர் குடிங்க. முடிஞ்சால் அந்த பாட்டில் தண்ணி குடிக்காமல் டைரெக்டாக போர் தண்ணி, கிணத்து தண்ணி அது மாதிரி எல்லாம் சேர்த்துக்கோங்க. இதை தவிர ரீஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணாமல் செக்கு எண்ணெய், செக்கு நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் அப்படியெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை தவிர பழங்கள், காய்கறிகள் அதிகமாக சாப்பிடணும். தூக்கமின்மை இருக்கக்கூடாது, நல்லா தூங்கணும். இந்த மாதிரிலாம் கொஞ்சம் பார்த்து ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நான் இதுக்குன்னு ஒரு எக்ஸசைஸ் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இப்போ படுக்கிறப்போ டூஸ் அண்ட் டோன்ட்ஸும் சொல்லித்தரேன். படுக்கிறப்போ நீங்கள் இப்படி நேராக படுத்துடக்கூடாது, இப்படி பார்த்துக்கோங்க. கையை இப்படி ஊனி, கையில் தான் வெயிட் இறங்கணும். கையை ஊனி அழுங்காமல் படுத்து இப்படி படுத்துட்டு எக்ஸசைஸ், இப்போ நான் சொல்கிற எக்ஸசைஸ் பார்த்துக்கோங்க. நேராக படுத்துக்கணும். ஷோல்டருக்கு நேரு, கால் ரெண்டும் நேராக இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். நேராக இருக்கணும். ஃபஸ்ட் எக்ஸசைஸ், காலை இப்படி கொஞ்சமாக மேலே தூக்கி 30லேருந்து 45 டிகிரி, 10 வரைக்கும் 1 2 3 4 5 6 7 8 9 10. கீழே போட்டு 10 வரைக்கும் 1 2 3 4 5 6 7 8 9 10. இது மாதிரி 7 தடவை பண்ணணும். 1 2 1 2 3 4 5 6 7 8 9 10 2 1 2 3 4 5 6 7 8 9 10. மேலே தூக்குறப்போ 30லேருந்து 45 டிகிரி, ரொம்ப தூக்கிடக்கூடாது, கொஞ்சம் கம்மியாக தான் தூக்கணும். 3 1 2 3 4 5 6 7 8 9 10. கீழே கொண்டு வந்து அழுங்காமல் வைக்கணும், தொப்புன்னு போடக்கூடாது. 1 2 3 4 5 6 7 8 9 10. பார்த்தீங்களா? இது மாதிரி 3ங்கிறது 7 தடவை செய்யணும். இப்போ நான் 3 செஞ்சு காட்டியிருக்கேன். இந்த காலுக்கு 7 தடவை. 1 2 3 4 5 6 7 8 9 10. கீழே போட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10. திரும்ப 1 2 3 4 5 6 7 8 9 10.
1 2 3 4 5 6 7 8 9 10 3 1 2 3 4 5 6 7 8 9 10 3 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த மாதிரி கால் ரெண்டையும் ஷோல்டருக்கு ஈக்குவலாக வச்சுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப ஒட்டியும் வைக்கக்கூடாது, ரொம்ப அகலமாகவும் வைக்கக்கூடாது. ரிலாக்ஸாக செய்யணும். இப்படி செய்கிறப்ப காலை டைட் பண்ணக்கூடாது. இப்போ இது மாதிரி எந்திரிக்கிறப்போ இப்படி ஒரு சைடு திரும்பி டோட்டலாக கையை ஊனி இப்படி தான் எந்திரிக்கணும். மல்லாந்து படுக்கிறப்ப தலைவாணியை வைக்க வேணாம், இல்லை சின்ன தலைவாணி. சைடில் படுக்கிறப்ப பெரிய தலைவாணி வைக்கணும். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணால் என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணால் எனக்கு கால் பண்ணுங்கள். ஃபிசியோதெரபிஸ்ட் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணால் எனக்கு கால் பண்ணுங்கள். This Prakash physiotherapist.